வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இவனை வேற காணல. இவன் வீடியோ போட வான்னு சொன்னா என்ன செய்யறானோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானா போய் பார்க்கலாம் பாரு.
இதையோ மிதிச்சிட்டேன்டா. இது யாரும் துடைப்போம்.
ஆ என்னடா அண்ணன் வேற கரண்ட் கம்பம், அண்ணன் வேற சேக் ஆகிட்டு இருக்கிறாரு, சாக்கு அடிச்சிருவாங்க.
டேய் எந்தடா பொருள் எடுத்துட்டு அடிக்க வந்துட்டேன்.
நான் நினைச்சு கரண்ட் கம்பத்தை பிடிச்சிருக்கேன், உனக்கு சாக்கு அடிச்சு ஹெல்ப் பண்ண வந்தேன்.
கரண்ட் கம்பத்தை ஐட்டுக்கு என்னமோ மிதிச்சிட்டு வந்துட்டேன். என்னமோ தெரியல, கப்பா அடிக்குது. அதுதான் இதை வச்சு தேய்ச்சிட்டு இருந்தேன்டா.
மறுக்க மறுக்க சொல்லு.
கப்பா அடிக்குது, அதுதான் தேய்ச்சிட்டு இருந்தேன்.
வாடா, ஒரு க்ளூ கிடச்சிச்சு வீடியோக்கு, வா போலாம்.
என்னடா குழு கிடைச்சிக்குது, என்னடா சொல்ற நீ?
இன்ட்ரோ தெரிஞ்சு போய் வா.
என்னத்த சொல்றியோ? அடே ஐட்டுக்கு நான் அந்த இது பட்டது கொடுத்து ஐட்டுக்கு காலை தேய்ச்சிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்து இன்ட்ரோ உண்டிக்குது, ஐடியா உண்டிக்குது, வான்னு சொன்னேன். என்னன்னு சொல்லவும் இல்லை. எந்தடா என்ன கேஸ்
இது அரபுலகத்துல ரொம்ப ஃபேமஸான ஐட்டம் மட்டும் தாங்க இது.
எது அது?
அதுதான்டா. நீ என்ன சொன்ன அங்க?
காது வந்து ஒரே கப்பாக்குதுன்னு சொன்னேன்.
ஷா.
சான்றை ஐட்டு கப் அடிச்சிச்சு, அது சான்றை
ஆமா, ரெண்டையும் இணைச்சி பாரு பார்க்க என்ன வருதுன்னு.
gapsa gapsa அவ்வளவுதான், வேற என்ன வருது?
அதுதான்டா கப்சாடா.
அடே அப்பா கப்சாவையா நாங்க செய்ய போறோம்.
ஆவா ஆவா
அதான் உனக்கு அந்த இதோட ஐடியா ஒன்று வந்துச்சு.
ஆவா, வாங்க செய்யலாம்.
இவன் வேற இதுக்கு யோசிக்கிறானே, நம்மளே யோசிக்கல இதை. சரிடா, நான் இன்ட்ரோண்டே கொடுக்கல இன்னும்.
நம்மட பீஜியத்தை போடியா.
அஸ்ஸலாமு அலைக்கும், mushas moments YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஹாய் ஹாய் ஹாய்
நாங்க இன்றைக்கு gapsa தாங்க செய்ய போறோம்.
கப்சாடா.
அவ்வளவுதாங்க, இன்ட்ரோ முடிஞ்சிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கேன்ல தண்ணி எடுத்து எடுத்துட்டு வந்தீங்கன்னு தெரியாம இதை போட்டு இப்போ ஊற்றி கழுக போறோம். நமக்கு ஆரம்பிச்சிட்டு
ஆரம்பிக்கலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நல்லா அலசி கழுவிக்க போகிறோம்.
இப்போ நாங்க பாஸ்மதியை கழுவிய எடுத்துட்டோம். இப்போ அதை ஊற வைக்க போறோம் ஒரு 30 நிமிஷம். இப்போ நான் தான் ஊற வைக்க போறேன். முசக்கிர் கழுவினாரு, நான் ஊற வைக்க போறேன். சரி, 30 நிமிஷம் நாங்கள் ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளை தான் ஸ்டார்ட் பண்ணிக்கி. சரி, இப்போ நான் தண்ணி ஊற வச்சுட்டு அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சார்?
சிக்கன் தானே கழுவிக்கு வந்து வச்சு கீரி போட போகிறோம்.
ஓ ஓகே, இதை போட்டுருவோம். இப்போ அதை போட்டு அடுத்த ஐடு.
சரி, இப்போ கீரி போட்டு அடுத்து நான் என்ன செய்வோம்?
அடுத்து கீரை போட்டாச்சுன்னா இதே ஊற வைக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மசாலாவெல்லாம் போட்டு ஊற வச்சா மசாலா பிடிக்கும். அது வரைக்கும் அடுத்த வேலையை செய்யலாம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோழிக்கு கீரி போட்டோம். கீரி போட்டு என்னென்னு சொன்னால் மசாலா நல்லா ஊறுறதுக்கு
கோழி கீரி போட்டியா?
கீரி கீரி
ஆ, கீரா, எனக்கு கீரின்னு கேட்டுச்சு.
இந்த மசாலா நாங்கள் செஞ்சு வச்சுக்கிறோம். என்னென்னு சொன்னால் ஸ்பைசி, அடுத்து என்ன மஞ்சத்தூளும் கொச்சிக்கத்தூளெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுக்கிறோம். இதை தான் நாங்கள் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
விவரமாக சொல்லுயா. மஞ்சள் ஸ்பைசி அது இருந்தாய்.
ஸ்பைசி அரைச்ச தூள் வேறு நாங்கள் கடையில் வாங்கினோம்.
ஓ,
இல்லை நம்மளுக்கு அரைச்சிட்டிக்க டைம் போகுமெண்டு. அடுத்து மஞ்சத்தூள், கொச்சிக்கத்தூள்
இப்போ அதை மூணு நான் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்குவோம்.
கலக்கும்.
இப்போ ஸ்பைசி எல்லாம் கலக்குறோம். அதோட உப்பை தூவி விடுறோம்.
ஒரு எலுமிச்சை சாறு.
இப்போ எலுமிச்சைக்கு ஒரு கதை ஒன்று சொல்லிட்டு இருந்தது தானே, அந்த கதையை சொல்லுவோம்.
இது வந்து கதை என்னன்னு சொன்னால், எலி வந்து இதுக்கு பேர் வந்து எப்படி வந்துக்கிருந்தா எலி திண்டு இல்லை இந்த பழத்தை, அதுதான் எலி மிச்ச வச்ச பழம்னு சொல்லி கடைசியில் பேராக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ அதுதான் அப்போ நீ சொல்கிற எலுமிச்சை பழம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கும் தெரியலை, சொன்னதை சொல்லியிருக்கோம்.
இப்போ இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது.
நம்பித்தான் ஆகணும்.
இப்போ இதுக்கு நாங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லையா?
தண்ணி சேர்த்த தம்பி இது மசாலாவெல்லாம் பிடிக்காது, கீழேக்கு போயிடும். இப்போ நாங்கள் இப்படியே இந்த எலுமிச்சேத்துற தண்ணி தானே, அதாவது எலுமிச்சம் வச்ச விட்டு போன பழத்தில் சாறு இருக்குது தானே, அந்த சாறு போதுமானது.
சாறு, எலுமிச்சை சாறு.
தண்ணி ஊற்றிங்கன்னா தண்ணியாக போயிடும். அப்புறம் மசாலாலாம் ஒட்டிக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மசாலாலெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம் சிக்கனை. அடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறது தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது, அதெல்லாம் இதுக்காக ரெடி பண்ண போகிறோம். என்ன மசாலா அறிய போகிறோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
அரிய போகிறோம்.
சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
சொல்லுங்க.
என்னண்டா, இப்போ பொதுவாக ஏசக்கொலை நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துக்கிறோம், தக்காளி அப்படின்னு ஏசுறாங்களே, அது என்ன இது என்ன தெரியுமா உங்களுக்கு?
அதுன்ற என்னன்னு சரியாக தெரியலை.
அப்போ நான் இதை பார்வையாளர்கள்ட்டே போட்டுருவோம். அது என்ன தெரிஞ்சேன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
தக்காளி சீக்கிரம் அழியிரும் இல்லை, அதுக்கு சொல்கிறாங்க என்னமோ. டேய் அழியினவனே அப்படின்னு ஏச முடியாது இல்லை, அதை பற்றி டேய் தக்காளி அப்படின்னு சொல்கிறாங்களோ என்னமோ.
அப்படியும் இருக்கலாம். சரி போடு.
போடா வெங்காயம் அப்படின்னு கூட தான் ஏசுகிறாங்க. இப்போ அதை தான் அறிஞ்சிக்க போகிறோம். அப்போ அதை பற்றி என்ன மனசு சொல்லுங்க பார்க்கலாம்.
வெங்காயம் அதையும் டக்குன்னு அழுகும் இல்லை, அதனால தான்
இல்லை, அது அவ்வளோ கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லை.
வெங்காயம் புரியலையே சார். என்னண்டா எல்லாத்தையும் இந்த வெஜிடபிள் பேராக வச்சு ஏசிட்டு இருக்கான், என்னன்னு அது எனக்கும் புரியும்.
அது என்னையா பாவம் பண்ணுச்சு? அது என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தான் கேட்குறேன். சும்மா அதுக்கு ஏசி ஏசி அதே தின்றுது. இது முசாரிஃப் வெங்காயத்துக்கு ஏசுறாங்க என்னமோ, நம்மளை அலுண்டாக்குற இல்லை, அதுக்கு தான் ஏசியிருப்பான்.
அப்படியும் இருக்கலாம். அப்போ நீ என்ன சொல்ல வாரீங்கடா? அப்போ யாராவது எங்களை அழுவுண்டாக்கினா நம்ம அவங்கள பார்த்து வெங்காயம்னு சொல்லலாம்.
ஆமாம். அடுத்து என்ன, இஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்துப்போம்.
இப்போ வெங்காயம் தக்காளியை பற்றி நாங்கள் பேசினோம். ஆனால் இஞ்சியை பற்றி ஏதாவது ஒரு கருத்து ஹாஜி? இஞ்சிக்கு ஒன்றுமே சொல்கிறதில்ல யாருமே.
இஞ்சியை பார்த்து
டே இஞ்சி அப்படின்னு பேசுறதில்ல. இஞ்சி திண்டம் குரங்கு போலன்னு தான் ஏசுவாங்க.
அதுக்கே வச்சுக்கிறான், ஒன்றும் கூட விடுறதில்ல.
இப்போ இஞ்சி திண்ட குரங்கு போலன்னு சொன்னால் அப்போ இஞ்சி குரங்கு திண்டா என்ன நடக்கும்? யாராவது பார்த்துருக்காங்களா?
முழிக்குவான், என்னடா திண்டி போட்டோம் ரொம்ப காரமாக இருக்கே அப்படின்னு சொல்லி.
இப்போ சுற்று வட்டாரத்தை பார்த்தீங்கன்னா மழை மேகம் தெரியுது. இதனால நாங்கள் அதுக்கு எங்களோட வேலையை முடிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் இஞ்சை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இஞ்சை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துங்க.
இல்லாட்டி தட்டி தட்டி இருக்க ரொம்ப டைம் ஆகும்ல.
ஐயோ, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னையா சொல்லு.
இல்லை, நீ 30 நிமிஷம் தான் இதை ஊற வைக்க சொன்னாய்.
ஆமாம்.
இது ஒரு ஹவர் ஆயிடுச்சு, இன்னும் நாங்கள் இந்த தண்ணியை கொட்டவே இல்லை.
ஐயோ ஒரு ஹவர் ஆயிடுச்சா? என்னடா சொல்கிற, வேலை பிஸி மாதிரி நான் மறந்துட்டேன். இந்தா கொட்டிடுவோம். இதே வேறு எடுத்து வச்சுப்போம், நம்மளுக்கு தேவை வரும் இந்த தண்ணி. ஒரு பாத்திரத்துக்கு கொண்டு வாங்கண்ணே. இப்போ தான் இவரை வேலை வாங்குவோம், இல்லாட்டி வேலை செய்ய மாட்டாரு.
இல்லையா வேலை வாங்குறேன்யா.
பார்த்தீங்க தானே. கெதிய வாயா, கெதிய வாயா, என்னையா அது?
அது என்ன கெதியா?
அது அப்படின்னு சொல்கிறேன்.
சரியா இது இதையும் கொண்டு வந்துட்டேன் இப்போ தண்ணிக்கு.
இப்போ இந்த தண்ணியை வடித்து வச்சுட்டா நம்மளுக்கு இது நல்ல தண்ணி தானே. அதனால் இந்த தண்ணி நமக்கு சோத்துக்கு தண்ணி போதான் போதா போனால் சோத்துக்கு தண்ணி போதா போனால் நமக்கு இந்த தண்ணி தேவை வரும்.
சத்தமா சத்தம்.
இப்போ நாங்கள் கப்சாவை செய்ய போகிறோம். வாங்க செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிங்க. அடுத்து சுத்தமான நெய்.
ஏ நிறுத்து நிறுத்து, இந்த சட்டி சூடாகணும்ல.
அடே போடா நீ வேற.
ஏன்டா இப்போ சூடா தேவையில்லையோ? இதுக்கு தான் சொன்னது சூடாகணும்னு. இப்போ பாரு, நீ சுற்றிக்கிட்டு இருக்க. சூடாக இருந்தால் டக்குன்னு உருகிக்கும்.
எப்படியும் எப்படி பார்த்தாலும் ஒன்று தானேயா. நெய் உருத்துக்கு என்ன அவ்வளோ டைமாக போக போகுது, டக்குன்னு உரியுது. போட்டுக்கலாமா பிரியாணியில்? கிராம்பு, ஏலக்காய், கருவப்பட்டை, மிளகுக்கொட்டை.
சரியா இப்போ கலக்கிறது இல்லையா?
கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டேன். அடுத்து வெங்காயத்தை போடுவோம். அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம்.
நீங்கள் என்னன்னு சொல்லும்போது தான் இன்னொன்று ஆஃபம் வந்துச்சு எனக்கு. பொதுவாக வெண்ணெய்னு பேசுகிறாங்களே, வெண்ணெய்ன்றது ஒரு நல்ல ஐட்டம் தானே. அது ஏன் ஒருத்தரை பார்த்து டேய் வெண்ணெய் அப்படின்னு பேசுகிறான்?
அதுதான் மனுஷங்க எதங்கயா விட்டு வச்சாங்க, ஏன் அப்படி ஏசுறாங்க? எல்லாம் நம்ம தின்ற பொருளாகவே ஏசுறாங்க.
இப்போ நாங்கள் வந்து என்னன்னு சொன்னால்
தக்காளி தக்காளியை போடுறோம்.
தக்காளியை போட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வதங்கிக்குது. இப்போ நாங்கள் சிக்கனை போட்டுக்க போகிறோம். அடுத்து நாங்கள் தண்ணி ஊற்றி நாங்கள் சிக்கனை வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோழி வெந்திக்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. இப்போதே நல்லா கம கமக்குன்னு வாசம் அடிக்குது. கோழி என்ன வெந்திக்குன்னு நினைக்கிறேன். வெந்திருக்கு. இப்போ நான் கோழியை வேறு எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் இப்போ அரிசியை கொட்டிக்க போகிறோம்.
நல்லா
இப்போ தேவையான அளவு உப்பு திரும்ப சேர்த்துக்க போகிறோம். அடுத்து என்ன செய்யணும், ட்ரை லெமன் போட போகிறோம். கப்சாக்கு மிச்சமே இந்த ட்ரை லெமன் இல்லாட்டி அந்த டேஸ்ட் வராது, அதுதான் போட போகிறோம். இப்போ நாங்கள் வெந்திக்கிறான்னு திறந்து பார்க்க போகிறோம். பொறுமையை நாங்கள் இப்போ கிளறி விட்டு பார்ப்போம்.
அப்படி.
இப்போ அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு லாஸ்ட் இதுக்கு நாங்கள் வந்துக்கிறோம். என்னடா இப்போ ரைஸை நாங்கள் செஞ்சு எடுத்துருவோம் மேடா.
ஓ,
gapsa சாப்பாடு செஞ்சிட்டோம். ஆனால் இப்போ கொஞ்சம் மிக்கிற வந்து இப்போ சிக்கனை நாங்கள் கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்குவோம்.
ஃப்ரை லேசாக ஃப்ரை பண்ண போகிறோம்.
அதான் முசக்கீர் இப்போ செய்ய போகிறாரு.
இப்போ நான் சிக்கனை போட்டுக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ்னு நாங்கள் அற்புதமாக செஞ்சு எடுத்துட்டோம். இவ்வளோ நேரம் போனாலும் சூப்பராகவே நாங்கள் gapsa செஞ்சிட்டோம். என்ன முசக்கீர்?
ஓ, அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் ரெடி ஆகிக்குது. இப்போ நாங்கள் இதை சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட சேனலுக்கு புதுசுண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். அதோட பக்கத்துட்டுற பெல் பட்டனை மறந்துடாமல் தட்டி விடுங்க.
பக்கத்து விட்டுறியா? பக்கத்து விட்டுற பெல்ல தட்டி விட்டுறாங்க.
தட்டி விடுறாங்க.
பக்கத்துல உள்ள பெல் பட்டனை நமக்கு அதான் சொல்ல வந்தாரு.
ஓ,
கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு.
ஸ்லிப் ஆயிடுச்சு. சரி, அப்போ
ஆமாம், நாங்கள் mushas moments யூடியூப் சேனல்லேருந்து நாங்கள் விடைபெறுறோம். இன்னும் ஒரு புது வீடியோவோட புது விஷயத்தோட நாங்கள் சந்திப்போம். அது ஒரு காட்டி உங்களிடமிருந்து விடைபெறுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.